Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு ரத்த பொரியல். அது எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல அடுப்பு பற்ற வச்சு வடசட்டியை வச்சு எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகா, பெரிய சைஸ் பச்சை மிளகா ரெண்டு, பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் போட்டு அப்படியே நம்ம தாளிச்சுக்கலாம். நல்லா தாளிச்சுக்கோங்க. ரத்தத்தில் ஏற்கனவே உப்பு போட்டிருப்பாங்க, அதுக்கு அதனால நீங்கள் உப்பு போட வேண்டாம். அதுக்கு வெறும் வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அது வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும். ரத்தத்தை நான் போடும் போது காட்ட மாட்டேன், ஏன்னாக்கா ரத்தமெல்லாம் காட்டக்கூடாது, ஸோ காப்பிரைட் வந்துடும் எனக்கு. அதனால் நான் ரத்தம் போட்டு பரட்டினதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு வெ வெந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். நல்லா வதங்கட்டும், வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கட்டும். இது கூட குடல் போட்டு செஞ்சாக்கா, ரத்தமும் குடல் போட்டு ரெண்டும் சேர்த்து செஞ்சாக்கா செம்மையாக இருக்கும். அது வந்துட்டு பெங்களூரில் எங்கள் சித்தி செய்வாங்க, செம்ம டேஸ்ட்டாக செய்வாங்க அந்த மாதிரி. இப்போ நம்ம வெறும் ரத்தம் மட்டும், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரத்தம் இதை மட்டும் நம்ம போட்டு செய்ய போகிறோம். ஸோ பாருங்கள், உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ் இது வந்துட்டு ஒரு நல்ல விஷயம்தான், நல்ல ஒர்த்தான விஷயம்தான். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு இப்போ இங்கே மட்டன் ஸ்டாலெல்லாம், இங்கே நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற ஊருக்குள்ளே இருக்கிற மட்டன் ஸ்டாலெல்லாம் போய் மட்டன் கேட்டாக்கா கிலோவே ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுபா பக்கம் வந்துடும். ஸோ ஒரு தலை கேட்டிங்கனாக்கா அதுவே ஐநூறுரூவா சொல்லுவாங்க. அதாவது குடலை கேட்டிங்கனாக்கா, குடலை பார்த்தீங்கன்னாக்கா அது வந்துட்டு எட்நூறுரூவா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு குடலு, ரத்தம், கறி மூணு பொருளுமே வாங்கிட்டு வந்து வெறும் சிம்பிளாக ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு தான், அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு மட்டுமே நம்ம வந்துட்டு மூணு பொருளும் வாங்கிட்டு வந்துட்டோம். கறி வாங்கின வீடியோலாம் நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனல்லே இருக்குது வீடியோ. அந்த வீடியோ பார்க்காதவங்கெல்லாம் போய் பாருங்க. நல்லா வருத்தான ஒரு விஷயம் தான் பாருங்க. கறியை வந்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஏன்னா வேக வச்சுட்டிங்கனாக்கா அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஏன்னா முத்தநாடு தான், இளம் ஆடுன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் முத்தநாடும் போடுவாங்க, ஒரு சிலர் இளம் ஆட்டுக்கறியும் கொடுப்பாங்க. நம்ம வாங்கினது வந்துட்டு முத்தநாடாக வாங்கணும். எனக்கு இளம் ஆடை விற்கிறவங்க வந்துட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குறும்பாடு விற்பாங்க, அப்படி இல்லைனாக்கா செம்பரி ஆடு விற்பாங்க. நம்ம வந்துட்டு முத்தனா ஆடு வாங்கினது வந்துட்டு ஏன்னாக்கா வெள்ளாட்டுக்கறி வெள்ளாட்டுக்கறியாக இருந்த இருக்கிறதுனால நம்ம அதை முத்தனா இதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்துட்டு ஒரு விசில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு விசில் எக்ஸ்ட்ராவே விட்டு நம்ம வந்துட்டு சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் அந்த கடையில். நல்ல கூட்டம், நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாம் கூட்டம் வந்துட்டே இருந்தது. போன வீடியோலேயே உங்களுக்கு போ இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறேன் நான் கறி வாங்கின வீடியோ. அந்த வீடியோ பார்க்காதவங்கெல்லாம் சைடில் நான் போடுறேன் பாருங்க.
இப்படி காட்டு, இந்த பக்கம் காட்டு.
சைடில் கொடுக்குற அந்த சைடில் கொடுக்குற அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நாம் வந்துட்டு ரத்தத்தை போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ரத்தத்தை போட்டு வதக்கியாச்சு, அவ்வளோதான். வெங்காயத்தை வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நம்ம வறுத்து எடுத்துட்டாக்கா சிம்பிளாக வேலை முடிஞ்சுது. பாருங்க, இது கொஞ்சம் நல்லா தண்ணியாக கொடுத்துட்டாங்க நமக்கு. நாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இது ட்ரை ஆகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ஆகுற வரலையும் விட்டுட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு இறக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். இதில் வந்துட்டு தேங்காய் திருகி போட்டிங்கனாக்கா அவ்வளோ அருமையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு தேங்காய் போடுற அளவுக்கு இதில் வந்துட்டு நமக்கு தேங்காய் போடுற அளவுக்கு டைமும் இல்லை, பசங்களும் பொறுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்துடலாம். நம்ம உப்பு வந்துட்டு தயவு செஞ்சு சொல்கிற உப்பு வந்துட்டு ரத்தம் ஆட்டு ரத்தத்தை வாங்கும்போது உப்பு வந்துட்டு ப ரத்தத்தில் இருக்கா இல்லையான்னு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு அவங்க ஏற்கனவே போட்டு கெடாமல் இருக்கிறதுக்காக உப்பு போட்டு வச்சிருவாங்க. இவ்வளோதான், பசங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். நல்லா ட்ரை ஆகட்டும், அவ்வளோதான். இந்த ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் சர்வ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிவிட்டு குழந்தைங்க கையில் கொடுத்து சாப்பிட வச்சு காட்டுறேன்.
குழந்தைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம தம்பிக்கு நம்ம கொடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லட்டும் அவன். இந்த சாமி சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கா? அம்மா நீ சாப்பிட்டு பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ரத்தமும் இந்த பச்சை மிளகாயும் சேர்த்து பாருங்க, மாயமில்லை மந்திரம் இல்லை, ரத்தம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து ம் செமையாக இருக்குது. ரத்தம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப சத்தான பொருள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.